Holidays-nale adu namma GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.
நடிகர் விஜயின் ஜனநாயகன் படத்தின் சென்சார் சான்று தொடர்பாக தனி நீதிபதி முன்பு உள்ள வழக்கை திரும்ப பெறுவதாக பட தயாரிப்பு நிறுவனம் தெரிவித்த நிலையில் இன்று நீதிபதி ஆஷா முன்பு முதல் வழக்காக பட்டியலிடப்பட்டுள்ளது. ஜனநாயகன் படத்தை சென்சார் போர்டு மறு ஆய்வுக்கு அனுப்பிய நிலையில் படத்திற்கு சென்சார் சான்றிதழ் வழங்க உத்தரவிடக் கோரி பட தயாரிப்பு நிறுவனம் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கை விசாரித்த தனி நீதிபதி ஆஷா உடனடியாக சென்சார் சான்று வழங்க வேண்டும் என ஜனவரி 9ஆம் தேதி உத்தரவிட்டார். ஆனால் இந்த உத்தரவை எதிர்த்து சென்சார் போர்டு தரப்பில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த தலைமை நீதிபதி தலைமையிலான அமர்வு தனி நீதிபதியின் உத்தரவை ரத்து செய்து வழக்கை மீண்டும் தனி நீதிபதி விசாரணைக்கு அனுப்பி உத்தரவிட்டது. மேலும் தலைமை நீதிபதி அமர்வு படத்தை மறு ஆய்வு குழுவிற்கு அனுப்பியதை எதிர்த்து திருத்த மனு தாக்கல் செய்ய பட தயாரிப்பு நிறுவனத்திற்கு அனுமதியும் வழங்கியிருந்தது. இந்நிலையில் தனி நீதிபதி முன்பு உள்ள வழக்கை திரும்பப் பெற இருப்பதாக பட தயாரிப்பு நிறுவனம் உயர்நீதிமன்ற பதிவுத்துறைக்கு கடிதம் அனுப்பியது. மேலும் இந்த வழக்கு நீதிபதி ஆஷா முன்பு இன்று முதல் வழக்காக பட்டியலிடப்பட்டுள்ளது.
Holidays-nale adu namma GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.